இன்றைக்கி நம்ம cauliflower curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சேர்த்து பண்ணுறது. அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்ப்போம். தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு பத்து பன்னெண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று. இது கடுகு ஒரு ஸ்பூன், சீரகமும் உளுந்தும் அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒன்று, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், அப்புறம் சோம்புத்தூள் அரை டீஸ்பூன். இது வந்து காலிஃப்ளவர் கால் கிலோ பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கின்றதுக்காக தண்ணியில் வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம். தண்ணியில் போட்டு கொதிச்சோன்னே ஒரு நிமிஷத்தில் எடுத்துருங்க. ரொம்ப கொதிக்க வச்சா ஃபுல்லாக வெந்துடும். அதனால் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா சாஃப்டாக இருக்கும். ரோஸ்ட் பண்ணுற டைம் குறையும். நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணலை, அதை லேசாக எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் அந்த டைம் குறையும். அதனால தான் ஒரு நிமிஷம் கொதிக்க வைக்கிறது. சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுருக்கேன். பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதே ரோஸ்ட் ஆனதே போதும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அந்த முந்திரி பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வறுத்துக்கோங்க. தேங்காயை போட்டு வதக்கிக்கோங்க. அது வறுபட்டவுடனே இப்போ தக்காளியும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதோட அந்த ஸ்பைசஸையும் சேர்த்துருங்க. அந்த மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், சோம்புத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்துருங்க. அரைக்கிறதோட அதை நான் காமிக்கலை, சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை பேஸ்ட் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிருங்க. அது பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது காலிஃப்ளவரையும் சேர்த்துக்குவோம்.
இப்போ காலிஃப்ளவரை ரெண்டு கிண்டி கிண்டியாச்சு. இப்போது அரைச்ச தேங்காய் விழுது சேர்க்குறேன். நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு வேணுங்கிற அளவு. அதாவது சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக வேணும், தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அவ்வளோக்கு சேர்த்துருங்க. உப்பு போட்டு கொதிக்க வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. உப்பு போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா இதை இறக்கிடலாம் மல்லியில் தூவி. இப்போ காலிஃப்ளவர் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.